கலைஞருடைய கொள்கைகளை, லட்சியங்களை, நோக்கங்களை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சேர்க்கிறோம் என்றுதான் அர்த்தம். இன்றைக்கு கலைஞருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கழகத்தை வலிமையோடும் வெற்றிகளோடும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு நாற்பதற்கு நாற்பது நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாங்க. இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் கூட நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் பேரியக்கம் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதற்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முக்கால் நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலை இயக்கினார்கள். இந்திய அரசியலையும் தீர்மானித்த மாபெரும் தலைவர் தான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர் வழியில இன்றைக்கு இந்திய அரசியலிலும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தவிர்க்க முடியாத ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் முன்னின்று உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் காரணம். இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மகளிருக்கு விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு சில இடங்கள்ல கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் உறுதி அளிக்கின்றேன், பாராளுமன்ற தேர்தல் போது உறுதியளித்தேன், கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரைவில் கிடைக்கும் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் அனைவரும் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். இந்த திட்டத்தினுடைய தூதுவர்களாக எப்படி நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய கழகத்திற்கு பிராண்ட் அம்பாசிடரோ, அது மாதிரி இந்த அரசுக்கு நீங்கள் அனைவரும் பிராண்ட் அம்பாசிடர்ஸாக தூதுவர்களாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒன்றரை வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரு வரப்போகிறது. அதற்கு நாம் இப்பொழுதே தயாராக வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் கழகம் மாபெரும் வெற்றியை பெறும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் முப்பெரும் விழாவில் பேசினதை உங்களுக்கு தெரியும்.
அப்ப சொன்னார், அதீத நம்பிக்கையால நான் அப்படி சொல்லவில்லை, கழக உடன்பிறப்புகள் நீங்கள் இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நான் அதை சொல்கின்றேன் என்று கழக தலைவர் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நாம் அனைவரும் இப்பொழுதிருந்தே சட்டமன்ற தேர்தலுக்கு உழைப்போம். கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்க நம்முடைய முதல் கழக தலைவர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அமர வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த கும்பகோணம் கலைஞர் கோட்டத்திலிருந்து உறுதி ஏற்போம். கலைஞர் கோட்டத்தை பார்த்து பார்த்து உருவாக்கிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் கே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள். அண்ணன் எஸ் கே அவர்கள் கழகத்திற்காக ஆற்றிய பணிகளை அங்கீகரிக்கின்ற வகையில நம்முடைய தலைவர் அவர்கள் அவரை மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்கினார்கள். அவர் அந்த பொறுப்பை ஏற்ற பொழுது கழகத்தில் உள்ள அனைத்து உடன்பிறப்புகளும் மகிழ்ந்தார்கள். இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உடன்பிறப்புகளும் அதை மகிழ்ந்து பாராட்டினார்கள், வாழ்த்தினார்கள். ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் சரியான நபரை கண்டறிந்து சரியான நேரத்தில் சரியான பொறுப்பை வழங்கியிருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய தலைவருடைய சிறப்புன்னு அனைவரும் பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட அண்ணன் அவர் எஸ் கே அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன் அவர்கள், அதேபோல் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என் அருமை கும்பகோணம் பகுதி மக்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த விழா வெற்றி பெறுவதற்கு அருமையான ஒரு வாழ்த்து செய்தியை அனுப்பியிருக்கிறார்கள். ஆமா, தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான வாழ்த்து செய்தியை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அதை இப்பொழுது வாசிக்கிறேன். மாண்புமிகு இளம் தலைவர் அவர்களே, அருமை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, அன்பிற்குரிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களே, அருமை நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்பொழுது வாழ்த்து செய்தியை படிக்க எனக்கு அனுமதி அளித்தார்கள். படிக்கிறேன்.